Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் கனவுகளின் பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த கனவுகளின் பலனானது எந்த ஜாமத்தில் இருந்து எந்த ஜாமம் வரை பலிக்கும் என்றால், 1ஆம் மணி நேரம் முதல் 5ஆம் மணி நேரம் வரை உள்ள கனவுகள் மட்டுமே இந்த பலன்கள் பலிதமாகும். ஏனென்றால் அந்த நித்திரைதான் தியான நித்திரை என்று குருமார்கள் கூறுவார்கள். ஏனென்றால் அந்த சமயத்தில், அதாவது அந்த 1ஆம் மணி முதல் 5ஆம் மணி வரை நாம் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்போம். அப்பொழுதுதான் இந்த பிரபஞ்ச சக்தியானது நமக்கு நம்முடைய வாழ்வில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நமக்கு உணர்த்துவதற்கான காலம் என்று கூறுவார்கள். அந்த பொழுதில்தான் தியானம் செய்தால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்றும் கூறுவார்கள். தியானம் செய்யாமல் உறங்கிக் கொண்டிருப்பவர்களும் ஒரு நிலையில் மனதை நிறுத்திவிட்டால் அப்பொழுது அவர்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்தியானது தன்னுடைய வாழ்வில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை உணர்த்துவதற்கான வழியே கனவாகும். எனவே இந்த கனவின் பலனானது மற்றும் சிலவற்றிற்கும் பலிக்காது. அது என்னவென்றால், நீங்கள் தீராத மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுது வரக்கூடிய கனவுகள் மற்றும் நீங்கள் சோகத்துடனும் துக்கத்துடனும் மற்றும் கோபம் கொண்டும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு வரக்கூடிய சொப்பனங்கள் எதுவும் பலிக்காது. அமைதியான நிலையில் உங்களுடைய மனதானது இருக்கும் பொழுது நீங்கள் எதை காண்கின்றீர்களோ அதுவே நிகழ்படும், வேறெதும் நிகழ்படாது. இப்பொழுது கனவின் பலன்களை பார்ப்போம். உங்களுக்கு வரக்கூடிய கனவில் உங்களுடைய தாய் தந்தையர் மற்றும் உங்களுடைய குருமார்கள் உங்களை வந்து பார்த்து சந்தோஷத்துடன் இருக்கின்றார்கள் என்றால் உங்களுடைய குடும்பத்தில் செல்வம் பெருகும். அதே பெரியோர்கள் தாய் தந்தையருடன் வந்து நீங்கள் இருக்கும் இடத்திற்கு அமர்ந்து அழுகின்றார்கள் என்றால் உங்களுடைய குடும்பத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனை வரும். அது மட்டுமின்றி உங்களுடைய பொருளாதாரம் மிகவும் சரியும். அதே போன்று நீங்கள் காணும் கனவில் சிறு குழந்தைகள் அழுது கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு வியாபார நஷ்டம், பொருள் நஷ்டம் ஏற்படும். அதே குழந்தைகள் சிரித்து விளையாடி உங்கள் வீட்டில் மகிழ்வதாக நீங்கள் கண்டால் உங்களுடைய வீட்டில் அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடைபெறுவதற்கான சான்றாகும் அது. அதே போன்று நீங்கள் கனவில் அப்சரஸ்களை கண்டால், அதாவது அப்சரஸ்கள் என்றால் தேவ கன்னிகைகள் என்று பொருள்படும். இதற்கு இரண்டு விதமான பொருட்கள் உண்டு.
ஒன்றாவது, நீங்கள் செய்யும் தொழிலானது நஷ்டம் படும், எந்த விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்காது. அதே இரண்டாவது பலனானது உங்களுக்கு விவாக காரியமானது கைகூடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடையானது விலகி நல்ல மாங்கல்ய பொருத்தத்துடன் இருக்கக்கூடிய ஒரு மங்கையின் ஆசியுடன் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போன்று நீங்கள் காணும் கனவில் நீண்ட முடியுள்ள ஒருவரை கண்டால், அதாவது அவர் சோகத்துடன் இருப்பதை கண்டால் உங்களுக்கு வியாதி சம்பவிக்கும். மற்றும் நீங்கள் காணும் நபரானவர் மொட்டை தலையுடன் இருந்தாலும் உங்களுக்கு வியாதியானது நெருங்குவதை குறிக்கும். நீங்கள் காணக்கூடிய கனவில் படைத்தலைவனை கண்டால், அதாவது முன்காலத்தில் எல்லாம் போர் செய்வதற்கு ஒரு படைத்தலைவன் இருப்பான். அதாவது அந்த கூட்டத்தை வழி நடத்துவதற்கான ஒரு நபர், அதை முன்காலத்தில் படைத்தலைவன் என்று கூறுவார்கள். இப்பொழுது ஒரு 10 அல்லது அதற்கும் மேற்பட்ட நபர்கள் நடந்து வருகின்றார்கள் என்றால் அதில் ஒருவர் முன்னிலை வகிப்பார். அவர்களை நீங்கள் கண்டால் அல்லது அவர்கள் போன்று நீங்கள் வந்தால் உங்களுக்கு அனைத்து விதமான சுப காரியங்களும் நடக்கும். உங்களுக்கு வரக்கூடிய கனவில் சிறு குழந்தையானது உங்களை கிள்ளுவது போன்றும் அடிப்பது போன்றும் நிகழ்வுகள் நடந்தால் உங்களுக்கு சிநேகித துரோகம், அதாவது நண்பர்களால் உங்களுக்கு துரோகம் நடைபெற போகின்றது என்பதனை அது குறிக்கும். நீங்கள் காணும் கனவில் ஒரு பெரிய படை உங்களை நோக்கி வருகின்றது என்று நீங்கள் கனவு கண்டால் உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் வெகு விரைவாக திருமணம் ஆகும். அல்லது உங்களது சுற்றுப்புறத்தில் யாராவது ஒரு மரணம் ஏற்படும். அதுவும் தவறிவிட்டால் உங்களுடைய தாய் வீட்டு உறவினர்களிடம் இருந்து பொருட்கள் வரும். நீங்கள் காணக்கூடிய கனவில் குழந்தை இறந்திருப்பதாக நீங்கள் கனவு கண்டால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகின்றது என்பதனை குறிக்கும் அது. அதே போன்று அந்த குழந்தை பிரசவம் ஆவது போன்று நீங்கள் கனவு கண்டால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து நீங்கி நீங்கள் நல்ல வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகின்றீர்கள் என்று இது பொருள் தரும். நீங்கள் காணக்கூடிய கனவில் யாகம் செய்வது போன்று உங்களுக்கு தோன்றினால் உங்களுக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் இந்த நாள் பொழுதில் இருந்து கிடைக்கும் என்பதனை அது குறிக்கும். இது போன்று பலன்கள் நிறைய உள்ளது. இந்த ஒரே வீடியோவில் அனைத்தையும் பகிர்ந்துவிட முடியாது. அதே போன்று நமது சேனலில் மூலிகைகளை மட்டும் வைத்து தெய்வங்களையும் மும்மூர்த்திகளையும் உபாசனை செய்து அவர்களிடம் இருந்து ஆசியை பெறுவது எப்படி என்பதனை பற்றியும் நமது சேனலில் வீடியோ வரப்போகின்றது.
எனவே வேண்டும் என்பவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கவும். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.